தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பாஸ்டர் ஜி சதீஷ்குமார் அவர்கள், தலைவர் நாமக்கல் மாவட்டம் கிறிஸ்துவ போதகர்கள் ஐக்கிய பேரவை INEG church Kollimalai. அற்புதமான ஒரு நல்ல அஜத் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தவங்க விருந்து கொடுத்தா நம்ம ஏத்துக்கணும் சுன்னத்து அப்படின்னாங்க. அவங்க விருந்து கொடுக்கறதுக்காண்டே எங்களுக்கு மதியம் வேணுமா சார், காலையில வேணுமா சார், எப்ப சார் கிளம்புறீங்க, உங்களுக்கு நான் விருந்து கொடுக்கறது ரொம்ப சந்தோஷப்படுறேன், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் சார், எங்களுக்கு ரொம்ப வேணும் சார்னு சொல்லி மட்டுங்களா மகிழ்ச்சி பண்ணாங்க. கொல்லிமலை நாங்க போனப்ப மட்டுங்களா மகிழ்ச்சி பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். போனதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கிளம்புறப்ப என்னமோ என்னுடைய அத்தா அம்மாவையெல்லாம் அப்பா அம்மாவையெல்லாம் நம்ம அனுப்புற மாதிரி அனுப்பி போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லி வீட்டுக்கு வாங்க போங்கன்னு ரொம்ப கண்ணியப்படுத்தினாங்க. இப்படி உறவுகள் இருந்தா சுபஹானல்லாஹ் ஒருபோதும் யாருனாலும் அசைக்க முடியாது, எந்த கொள்ளைகளாலும் திருட முடியாது. இந்த விஷயத்தை நம்மளுடைய மனத்தை நம்மளுடைய கல்வை திருட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல் உள்ளத்தோடு நண்பர் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அற்புதமான கருத்தை நம்மளுக்கு சொல்வார்கள்.
4 ஊழியக்காரர்கள் முன்னாடி வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷித்தனமாய் இந்த நாள் எனக்கு ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணிக்கு இந்த நாள் எனக்கு கிடைத்தது. எப்படி என்று சொன்னால், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினார். 24ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நடு இரவு 12:30 மணிக்கு அவர்கள். அதனால் நான் என்னை ஏற்று உபசரித்த இந்த வாய்ப்புகளை கொடுத்த யாவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதற்கு ஒரு அடையாளமாக ஒரு சின்ன சால்வை அணிக்க விரும்புகிறேன். பாஸ்டர் பிரபு சாமலை அவர்கள் வந்து இது முன்னணியாய் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற அருமையான சகோதரருக்கு அண்ணா அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்களாக.
நண்பர் நம்ம வளையப்பட்டி நம்ம நெருங்கிய நண்பர் அவர் இன்ஷா அல்லாஹ்.
இரண்டாவதாக நல்ல சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிறதான ஐயா அவர்களுக்கு நம்மத்தில் இருக்கிறதான ஜோசப் மணி பாஸ்டர் அவர்கள் வந்து அந்த சால்வையை அணிவிப்பார்களாக.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
நம்முடைய அருமையான அடுத்த பேச்சாளராக சிறப்புரையாற்ற வந்திருக்கிறதான பார்த்தசாரதி ஜி ஐயா அவர்களுக்கு நம்ம மத்தியில் இருக்கிறதான ஜஸ்டின் ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை அணிவிப்பார்களாக.
நாரே தக்பீர்.
பால் எபினேசர் ஐயா இருக்கிறாங்களா? பால் எபினேசர். ஓகே, அது வந்து அடுத்து இந்த சவுண்டு ஒளிபெருக்கி நீண்ட தூரம் சென்று கொண்டிருக்கிறது. நன்றாக நமக்கு உதவி செய்ததான அதில் ஒரு நபர் யாரா முன்னாடி வரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். தம்பி மாருங்க யாருன்னா, அண்ணன் மாருங்க யாருன்னா ஒருத்தர் வாங்க. உங்களையும் நாங்கள் கௌரவிக்க, உங்களுடைய உழைப்பு மிக சிறந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல எண்ணங்கள் ரொம்ப பேர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம பேர்த்தினுடைய உழைப்புகள்லாம் இதில் இருக்குது, அதனால் எல்லாத்தையும் நான் கண்ணியப்படுத்தணும்னு கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் ஒரு 5-6 பேர்த்தை மட்டும் குறிப்பிட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு, நல்ல ஒற்றுமையுடைய சிந்தனைக்கெல்லாம் எல்லா காலங்களும் எல்லா நபர்களையும் ஒற்றுமையோடவே வாழ வைப்பானாங்க. நாமக்கல் ஒருபோதும் யாருனாலையும் அசைக்க முடியாத ஒரு மாவட்டமாக, ஒற்றுமையின் சின்னங்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
இதற்கு உதவியாக இருந்த அனுமதி அளித்ததான காவல்துறைகளுக்கும் போக்குவரத்து துறை அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய நாமக்கல் மாவட்ட கிறிஸ்தவ ஐக்கிய பேரவை ஐக்கிய சார்பாகவும் உங்கள் யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை முன்பு எனக்கு முன்பதாக தலைவராக இருந்த அவங்க துணைவியார் வந்திருக்கிறாங்க. அவர்களை முன்பதாக அழைக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் அவர்கள் நிறைய இடங்களில் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள். ஏனென்று சொன்னால் அவர்களை முன்வைத்து தான் என்னை அழைத்தார்கள். கடந்த ஆண்டு பரமத்திலே ஐயா டோமினிக் ஐயா வந்திருந்தாங்க. நல்ல ஒரு சிறப்புரை ஆற்றினார்கள். அவர்கள் இந்த நாட்களை நம்ம மத்தியில் இல்லாவிட்டாலும் அவருக்கு அடுத்த ஸ்தானத்தில் நீங்கள் வந்திருக்கிறதுனால நீங்கள் வாருங்கள் என்று அன்பை அழைத்தார்கள். அவர்களுக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று கிபி கிமுன்னு சொல்லி சரித்திரத்தில் இருக்குது. கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகம் இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், கிறிஸ்து பிறந்த பிற்பாடு 2024 வருடங்கள் கடந்து போனது என்பதை நம்முடைய ஆங்கில கேலண்டர் நமக்கு தெரிவிக்கிறது. அப்போ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக நாட்கள் ஆண்டுகள் கடந்து போனது.
இன்று நாம் இதை அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். கிறிஸ்து இப்பொழுதுதானே வந்தாரு, அதற்கு முன்னாடி அவர்கள் இருந்தார்கள், இவர்கள் இருந்தார்கள், எல்லாரும் இருந்தார்கள். ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு சரித்திரம் இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பது ஒரு பரிசுத்தமாய் பிறந்தார். 33 வருஷம் வாழ்ந்தார். எல்லா சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தவர் என்று சொல்லி அவருக்கு ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. சர்வ லோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தவர். அவர் சொல்லுகிறார், வாழும் பூமியிலே வாழ்ந்தபோது பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எனக்கு அருமையான வயதுல மூத்தவர்கள், அப்பாமார்கள் இருக்கிறீங்க, அம்மாமார்கள் இருக்கிறீங்க, மேடையிலும் அண்ணமார்கள்லாம் இருக்கிறாங்க, சிறு தம்பிமார்கள் வாலிபர்லாம் இருக்கிறீங்க. இந்த கிபி கிமு என்பது சரித்திரம், அது யாராலையும் மாற்ற முடியாது. அவர் பிறந்ததற்கு டிசம்பர் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 200க்கு மேலான நாடுகளிலே இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பது சரித்திரம். மார்ச் ஏப்ரல்ல வரும்போது அவர் மரித்தார் என்பது ஒரு சரித்திரம். வெள்ளிக்கிழமையில குட் ஃப்ரைடேன்றது வருகிறது. அதே ஞாயிற்றுக்கிழமையில இயேசு உயிரோடு எழுந்தார் என்கிறது கேலண்டர்ல பதிக்கப்பட்டிருக்கிறது, இருதயங்களில பதிக்கப்பட்டிருக்கிறது. திரும்பவும் அவர் சொல்லுகிறார், யாரெல்லாம் அவரை தேடி அவர் வழிகளில் நடக்கிறார்களோ அவர்களோடு கூட தங்கி அவர்களை அந்த நல்வழியிலே நான் நடத்துவேன் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் நடந்த வழிகளை வைத்து நான் திரும்ப இந்த பூமிக்கு வந்து என்னுடைய வழிகளை நடந்தவர்களை அந்த ராஜ்யத்திலே, சொர்க்க ராஜ்யத்திலே, பரலோக ராஜ்யத்திலே, மோட்ச சிவலோக பதவிக்கு நான் என்னுடைய இடத்திலே சேர்த்து கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே அருமையான அண்ணமார்களே, நம்ம எல்லாருக்கும் மூன்று விதமான நண்பர்கள், அண்ணமார்கள் எல்லாருடைய இயற்கையாகவே நாம் அனுபவிக்கிறோம். இந்த துணியை நெய்தவர் யார் என்பது நமக்கு தெரியாது, ஆனால் அவருடைய உழைப்பை நாம் அணிந்திருக்கிறோம். இந்த காலணிகளை நாம் அணிந்திருக்கிறோம். அதை உருவாக்கினவர் யார் என்பது தெரியாது, ஆனால் நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம். ஆகாரம் சாப்பிடுகிறோம், அந்த ஆகாரத்தை யார் அதை ஆயத்தப்படுத்தினார்கள், விளைவித்தார்கள், பயன்படுத்தினார்கள், அதை கொண்டு வந்து நம்முடைய கரத்தில் கிடைக்கிறதற்கு எத்தனையோ மனிதர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். அதனால மூன்று சமயத்தினருடைய உழைப்புகளும் நம்முடைய ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை யாராலும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நாம் வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், நாம் செல்போன்களை, மின் சாதனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பலவிதமான இயற்கை சூழ்நிலைகளை, இயற்கைகளை நாம போய் பார்த்து காட்சிகளை கண்டு களித்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் இவர்களுடையது, அவர்களுடையது, இந்த மனுஷர்களுடையது, இந்த சாராருடையது என்பதை நாம் ஒதுக்கிவிட முடியாது. ஏனென்றால் எல்லாரையும் நாம நேசிக்கிறோம் என்பதை அன்றாட வாழ்க்கையிலேயே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மாலை வேளையிலே இந்த சமய நல்லிணக்கம் என்று சொல்லும்போது என்றைக்கோ ஒரு நாள் மாத்திரமல்லாமல் அன்றாட வாழ்க்கையிலே நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறதை நாம் செய்கையிலும் பேச்சிலும் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு அர்ப்பணி. அருமையான சகோதரர் 5 பேர் வந்தாங்க கொல்லிமலைக்கு. போன்ல சொன்னாங்க, சார் உங்களை 2-3 பேர் சொல்றாங்க, உங்களை தான் பேச்சாளராக போட போறோம், எங்க பார்க்கலாம்? கொல்லிமலைக்கு 50-60 கிலோமீட்டர் தாண்டி வர வேண்டாம், எதுக்கு உங்களுக்கு சிரமம்னு. இல்லையா, உங்களை பார்த்து நேரில் சந்திப்பது ஒரு உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதல்லவா என்று சொன்னார்கள். அன்பாய் வந்தார்கள், அன்பாய் ஏற்றுக்கொண்டு என்னால் முடிந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டு உபசரித்தேன். அப்போ சகோதர சிநேகத்துவம் என்பது ஏற்றுக்கொள்கிற தன்மையில தான் இருக்கிறது. அதனால தான் சொன்னார், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை ஆண்டவராகிய இயேசு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள். அதுல மாறவானா, இயேசுல மாறுங்க, இயேசுல சேருங்க, யாரும் எதையும் சொல்றது கிடையாது. நாம வீட்டுக்கு வருகிறவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். கொஞ்சம் நெருக்கமானவர்களா இருந்தா சும்மா ஒரு டீ காஃபி தண்ணி கொடுத்து அனுப்புகிறோம். இன்னும் கொஞ்சம் திக் ஃப்ரெண்டு ரிலேஷனா இருந்தா காலை உணவு கொடுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதிகமான உறவுகளா இருந்தா தங்க வச்சு ஒரு நாள் வைத்து 3 நேரம் ஆகாரம் கொடுத்து எதா கிஃப்ட் கொடுத்து அனுப்புறோம். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்கிற தன்மை. அதனால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அவருடைய நாமத்தின் மேல் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இயேசு சாமி அல்ல. அவர் சொல்கிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், என்னை அல்லாமல் வேறொரு தேவன் இல்லை என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறார் அவர் வாயால.
மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அதே இயேசு சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை நான் அளிப்பேன் என்று. கடந்த ஆண்டு பரமத்தில இப்படிப்பட்ட ஒரு செய்தியாளர், பேச்சாளர், கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தர் சொன்னாரு, பேசினாரு. இன்றைக்கு வரைக்கும் என் இருதயத்துல இருக்கிறதுன்றதை அதை அறிந்ததுனாலதான் அவர் இல்லாவிட்டாலும் அவர் இருந்து பேச வேண்டிய ஸ்தானத்துல இன்னொருவர் ஏற்படுத்துவதற்கு காரணம் அந்த நல்ல பேச்சு. எதையும் கொடுக்கல, எதையும் அவர்கள் ஐஸ் வச்சோ இல்லை வேற ஏதாவது கொடுத்தோ அவர்களை நேசிக்கல, அந்த வார்த்தை கனம் பண்ணினது. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையும் அதான் சொல்கிறது, இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இது மதம் அல்ல. இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான் என்று சொல்லி. இங்க பேச்சாளர்களாக எழுதப்பட்டிருக்கிற முக்கியஸ்தர்களாக போடப்பட்டிருக்கிறவர்களுக்கு இந்த மேடையில ஒரு சிறப்பு இருக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் நீங்க யாரோ எங்க இருந்தோ வராங்க, அவங்க எங்க நின்னா உக்காந்தான்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை அலட்சியப்படுத்தாமல், அருமையான இந்த இடம் மற்ற நாட்களிலே இந்த நேரத்தில் எவ்வளவு கிரௌடாக இருக்கும் என்பது நாம் எல்லாரும் அறிந்தவர்கள், எவ்வளவு குப்பைகள் இருக்கும் என்பதை நாம் அறிந்தவர்கள், எவ்வளவு ஜனங்கள் நடமாடுகிற இடம். இந்த இடத்துலலாம் நல்ல வியாபாரிகள் வியாபாரம் செய்திருந்தவர்கள். ஆனா இன்றைக்கு நமக்காக அவர்களுடைய ஒத்துழைப்பையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்களானால் இந்த நம்ம நாமக்கல் மாவட்டத்திலும் அல்ல இந்தியாவிலும் இப்படிப்பட்ட நல்ல உறவுகளை இந்த மூன்று சமயத்தினருக்கு நமக்கு கொடுத்ததுனாலதான் சமய நல்லிணக்கம் என்பதை நாம் வெளிக்காட்டுகிறோமே தவிர, இது கிறிஸ்தவர்கள் கூட்டம், இது முஸ்லிம்கள் கூட்டம், இது இந்துக்கள் கூட்டம் என்று சொல்லி சமயம் பிரித்து பார்ப்போமானால் நாம பல இடங்களிலே தோற்று போக வேண்டிய சூழ்நிலையில இருப்போம். இந்த ஸ்பீக்கரை கண்டுபிடித்தவர்கள் யார் என்பது தெரியாது, ஆனால் நாம பயன்படுத்துகிறோம். ஒருவேளை நான் மதத்திலேயோ இல்லை நான் ஒரு வேற விதத்திலேயோ அதை பார்ப்பேனானால், இதை நான் பயன்படுத்தாமல் இருப்பேனானால் இவ்வளவு சத்தம் உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? அப்போ வெளிநாட்டுல நம்ம ஆட்கள் இங்க உக்காந்தபடியே வெளிநாட்டு பணங்களை சம்பாதிக்கிறோம். இரவு 12 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை செய்து சம்பாதிக்கிறோம். அது வெளிநாட்டு பணமாச்சே, வெளிநாட்டுக்காரர்களுடைய பணம் நமக்கு வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டால் இன்றைக்கு 100க்கு 75% அருமையான வாலிப அண்ணன் தம்பி தங்கச்சிமார்கள் வீட்டில் தான் உக்காந்துட்டு இருக்கணும். IT company என்பதே ஒன்று இல்லாமல் இருக்கும். IT company 50,000, 1 லட்சம், 2 லட்சம் சம்பாத்தியம் என்றது வராமல் இருக்கும்.
துபாயில நிறைய வேலை கிடைக்குது, நிறைய சவரங்கள் கம்மியான விலையில கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகளுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு அங்க போகிறோம். அதே நம்ம வேற கண்ணோட்டத்தில் அதை பார்த்தோமானால் நம்ம ஆட்கள் வீட்டிலேயே உக்காந்துட்டு நகையும் சம்பாதிக்க முடியாது, பணமும் சம்பாதிக்க முடியாது. ஆனால் அந்த மக்களை பார்த்தா எவ்வளவு நகை போட்டிருக்கிறாங்க முகத்துல தெரிய மாட்டேங்குது, கழுத்துல தெரிய மாட்டேங்குது. ஆனா அங்க போய் சம்பாதிச்சுட்டு வருகிறவர்கள் நிறைய அனுபவிக்கிறோம். என்ன காரணம்? அங்க சீப்பா கிடைக்குது. அப்போ மதத்தை பார்த்தோமானால் அங்க போக முடியாது, சம்பாதிக்க முடியாது, வாழ்வாதாரம் பண்ண முடியாது. அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் பார்ப்போமானால் பணத்துல, வேலையில, தொழில, நம்முடைய அனுபவிக்கிறதான சாதனங்கள், நம்முடைய அனுபவிக்கிறதான பொருட்கள் முதற்கொண்டு, நாம புசிக்கிற ஆகாரங்கள் முதற்கொண்டு மூன்று சமயத்தினருடைய ஒத்துழைப்புகளிலே தான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது உண்மை, உண்மை, உண்மை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதனால் நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனைகளோடு நாம் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு காட்டாதவன் காணாத தேவனிடத்தில் அன்பு காட்ட முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால நம்முடைய வாழ்க்கையில நாம் உயிரோடு வாழ்வது 80ஆ இருக்கலாம், 100ஆ இருக்கலாம். ஆனா வாழ்ந்து முடித்த நிமிஷத்துல, உயிர் போன அடுத்த நிமிஷத்துல அந்த நித்தியத்திற்குள்ளே நம்முடைய ஆவி இளைப்பாற வேண்டுமானால் அங்கே நான் போகணும். பல காரியங்கள் உண்டு வேதத்தில். ஐஸ்வர்யவான் ஒரு ஏழை இருந்தான். ஆனா ஐஸ்வர்யவான ஒரு காலத்துல மரிச்சான், ஏழையை மரித்தான். ஆனா ஏழை கடவுளுடைய மகனாகிய ஆபிரகாமுடைய மடியிலே தவழப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஐஸ்வர்யவானோ பாதாளத்திலே தள்ளப்பட்டான். அவன் அங்க இருந்து பார்த்து சொல்ல, நான் பாதாளத்துல வேதனைப்படுகிறேனே, அக்கினி ஜுவாலையில வேதனைப்படுகிறேனே, இந்த வேதனை உள்ள இடத்துக்கு என் கூட பிறந்த 5 தம்பிமாருங்க அண்ணன்மாருங்க வராம இருக்கணும்னா அந்த ஏழையை அங்க அனுப்புன்னு சொல்றாப்ல. அதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாம் சொல்லுகிறார், இங்க இருந்து அங்க போக முடியாது, அங்க இருந்து இங்க வர முடியாது. ஏற்கனவே உங்க அண்ணன் தம்பி இருக்கிற இடங்கள்ல தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, கடவுளுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த மோட்சலோகத்துக்கு, இந்த வேதனை இல்லாத இடத்துக்கு வருவதற்கு அவங்க எடுத்து சொல்ற தீர்க்கதரிசன வார்த்தைகளை நம்புவார்களானால் அதை நம்பினாலுமே அவர்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். அதனால நாங்க போக வேண்டாம்னு சொல்றாங்க. அதனால எனக்கு அருமையான அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, அக்காமார்களே, அம்மாமார்களே, நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து முடித்து அந்த நித்தியத்துக்கு போக வேண்டுமானால் இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி உரையை முடித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு நன்றி. குடி வந்த யாவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த யாவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். இன்னொரு பேச்சாளர் வந்துட்டார், வந்திருக்கிறாங்க. யோக சங்கர் பாஸ்டர் இருக்காங்களா? Sir right.
சார் நானே அணிந்து கௌரவிக்கிறேன் ஐயா முன்னாடி.
சதீஷ்குமார் அவர்கள் ஹஜ்ரத் அவர்களை இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்தி போராடி போற்றுவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் ஃபக்ருத்தீன் ஹஸரத் அவர்கள் அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி இன்ஷா அல்லாஹ் கௌரவிப்பார்கள், சீல்டு கொடுத்து கௌரவிப்பார்கள்.